இன்றைக்கி ஜூன் டென் மண்டே, ஸ்கூலெல்லாம் ரீஓப்பன் பண்ணியாச்சு. இனி டெய்லியும் லஞ்ச் பாக்ஸ் வந்து பார்க்கலாம். இன்றைக்கி week one day one school லஞ்சுக்கு என்ன வந்து செஞ்சு கொடுத்தேன் அப்படின்னு பார்க்கலாம். ஸ்கூல் டே ஃபஸ்ட்டுங்கிறதுனால எனக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு கொடுங்கன்னு கேட்டிருந்தான். திடீர்னு என்ன யோசனைன்னு தெரியல. கொஞ்சமாக வீட்டு தோட்டத்தில் கொத்தமல்லி இருந்தது. அதை பார்த்தோன்னதே பார்த்திங்கன்னா கொத்தமல்லி சட்னி செஞ்சு கொடுங்கன்னு கேட்டான். அதுக்கு பக்கத்துலேயே கொஞ்சமாக வெண்டைக்காய் வந்து இருந்தது. சரி அதையும் பொரியல் பண்ணிடலான்னு சொல்லி எல்லாமே ஹார்வெஸ்ட் பண்ணிட்டு வந்து இன்றைக்கி கொத்தமல்லி சட்னியும் பொரியல் வெண்டைக்காய் பொரியலும் வந்து செஞ்சு கொடுத்தேன். ஸ்நாக்ஸுக்கு கொஞ்சமாக பிஞ்சு வெள்ளரி வந்து போட்டு விட்டுருந்தேன். அதுவுமே காய்க்கு வந்துருச்சு. இன்றைக்கி மூணாவது அறுவடை பண்ணியிருந்தேன். அதுலேயுமே காய்கள் வந்து நல்லாவே திரட்சியாக இருந்தது. பிஞ்சு வெள்ளரி வந்து ஸ்நாக்ஸுக்கு வந்து போட்டு கொடுத்துருக்கேன். கூடவே பேரிச்சம்பழம் வந்து கொடுத்துருக்கேன். ஒரே ஒரு வாழைப்பழம். இதுதான் வந்து இன்றைக்கான லஞ்சு ஸ்நாக்ஸ் வந்து பேக் பண்ணி கொடுத்தேன். உங்கள் வீட்டு சுட்டிஸ் குட்டிஸ்க்கு என்ன லஞ்சு ஸ்நாக்ஸ் வந்து பேக் பண்ணி கொடுத்தேன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாளைக்கு டே டூ லஞ்ச் மெனுவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.